ஃபர்தி ரமலான ஹாதிஹி சனதி லில்லாஹி தஆலா. இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் ஃபர்தான நோன்பை அதாவாக நாளை பிடிக்க நியத்து செய்கிறேன் அல்லாஹ்விற்காக. அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபை, புனிதமான ரமலான் மாதத்தினுடைய இரவு நேர தொழுகையை நிறைவு செய்துவிட்டு நாம் அமர்ந்திருக்கின்றோம். ரமலானுடைய முதல் 10 நாட்கள் நம்மை விட்டும் செல்லக்கூடிய ஒரு நிலையில் ரமலானுடைய இரண்டாவது 10வது நாளை நாம் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். ரமலானுடைய முதல் பத்திலே அல்லாஹும் ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், இறைவா எங்கள் மீது உன்னுடைய அருளை பொழிவாயாக, நீயே அருள் செய்யக்கூடியவனின் சிறந்தவனாக இருக்கின்றாய் என்ற ஒரு துவாவை முதல் 10 நாட்களிலே ஓதுவது நம்முடைய வழமையாக வழக்கமாக இருக்கிறது. ரமலானுடைய இரண்டாவது 10 நாள் ஆரம்பமாகிவிட்டால் அல்லாஹு மகஃபிர் தனா துனூபனா வ கத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன், இறைவா நாங்கள் செய்த சிறிய பெரிய குற்றங்களை குறைகளை பாவங்களை மன்னித்து எங்கள் மீது பாவ மன்னிப்பை வழங்கி அருள்பாலிப்பாயாக, எங்கள் குறைகளை குற்றங்களை பெரிதாக்கி அதை வைத்து எங்களை தண்டித்து விடாமல் பாதுகாப்பாயாக என்ற பாவ மன்னிப்பினுடைய இரண்டாவது 10 நாட்களை நாம் அடையவிருக்கின்றோம். அல்லாஹ்விடத்திலே இந்த நாட்களிலே இந்த துவாவை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடக்கூடிய மக்களாக ஆக வேண்டும். அத்தகைய நல்மக்களாக உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்பாலிப்பானாக. அல்லாஹ் மகுஃபிர் தனா துனூபனா என்ற வார்த்தை, இந்த துவா திருக்குரானிலே சொல்லப்பட்ட துவா தான். இந்த துவா இது இல்லை, இப்படிலாம் ஓதக்கூடாது, இதெல்லாம் எங்க இருக்கு, ஆதாரம் இருக்கா அப்படின்லாம் கேட்பாங்க. இந்த துவாவுக்கு ஆதாரம் இருக்கா? ரப்ப நக்ஃபிர்தனா துனூபனா அப்படின்னு பல நபிமார்கள் கேட்ட துவாவை திருக்குரான் ஷரீஃப் சொல்லித் தருகிறது. அல்லாஹ் மக்ஃபிர்தனா துனூபனா இந்த வார்த்தை குரானுடைய வசனம், குரானுடைய வார்த்தை. சூரத்து நிசாவில் இருக்கிறது, சூரத்து ஆல் இம்ரானில் இருக்கிறது. ரப்ப நக்ஃபிர்தனா, மக்ஃபிரத் என்று நாம் சொல்வோமா இல்லையா? இறைவா எங்களை மன்னித்து விடு, துனூபனா எங்கள் பாவங்களை, அது பெரிதாக இருந்தாலும் சிறிதாக இருந்தாலும். துனூப் அப்படின்னு சொன்னா நாம வேண்டுமென்றே அல்லது இறைவனுடைய கடமைகளை, அல்லாஹ்வின் தூதர் சொல்லி தந்த கடமைகளை மறுப்பதற்கு துனூப் என்று சொல்வார்கள். ஹத்தாயானா என்று சொன்னால் நாம் தெரியாமல் செய்யக்கூடிய பிழைகள். நாம் நல்லது செய்யணும் தான் போறோம், ஆனால் அதுல சில குறைகள் ஏற்பட்டு விடுகிறது. சஜிதா செய்யணும்னு நினைக்கிறோம், சஜிதாவில் சில குறைகள் எப்படி செய்யணும்னு தெரியாம, ஓத வேண்டும் என்று நினைக்கின்றோம், ஓதக்கூடியதுல சில குறைகள் ஏற்படலாம். குரானில் நாம் ஓதக்கூடிய வார்த்தைகளை ஷீம் சீன் சாது லாது உச்சரிப்புகளிலே குறைவு ஏற்படலாம். அதற்கு ஹத்தாயா என்று அரபியிலே சொல்வார்கள். இன்றைய தினம் ஓதப்பட்ட சூறாக்கள் 2.
இனிமேல் அதிகமான சூறாக்கள் ஓதப்படும். ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு தராவிக தொழுகையிலும் இனிமேல் சிறிய சிறிய சூறாக்கள் வருவதனால் அதிகமான சூறாக்கள் ஒரே நாளிலே ஓதப்படுவதை நாம் பார்க்கலாம். இன்னைக்கு ரெண்டு வரலாறை சொல்லக்கூடிய ரெண்டு நபிமார்களுடைய பெயர் தாங்கிய சூறா ஓதப்பட்டது. ஒன்று சூரா யூனுஸ், இன்னொன்று சூரா ஹூது. ஹூதும் ஒரு நபி, அவருடைய பெயர் தான். யூனுஸ் அலைஹி வஸலாத்து வஸலாம், யூனுஸ் நபியை பத்தி நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கோம். ஹூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் அப்படி பேர் யாருமே வச்சிருக்க மாட்டாங்க. யூனுஸ்னா நம்ம ஊர்ல ஒரு தெருவுக்கு 4 பேர் இருப்பாங்க. யூனுஸ் யூனுஸ்ன்னு யூனுஸ்ன்னு இல்லாத ஆட்களே யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெயர் தான் இன்னைக்கு ஓதப்பட்டது. யூனுஸ் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அந்த பெயர் தாங்கிய ஒரு சூரா. இன்னொன்னு ஹூது, இந்த பேர் யாருமே நீங்க கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். அவங்க ஒரு நபி தான். இந்த ரெண்டு நபிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. ஒரு கூட்டத்தாரை அல்லாஹ் மன்னித்தான், இன்னொரு கூட்டத்தாரை அல்லாஹ் அழித்தான். யூனுஸ் நபியினுடைய கூட்டத்தாரை அல்லாஹ் மன்னிக்கின்றான், ஆனால் ஹூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் கூட்டத்தாரை அல்லாஹ் தஆலா தண்டிக்கின்றான். ரெண்டு சூறாவும் நேர் மாற்றம். ஒன்று அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய சமூகமாக மாறுகிறது, தௌபா செஞ்சுட்டாங்க, அல்லாஹ் தஆலா அந்த கூட்டத்தாரை மன்னித்து விட்டான். அது யூனுஸ் நபியினுடைய கூட்டத்தார்கள். அவங்க தௌபா செய்றாங்க. நபி போயிட்டாங்க. நபி இல்லாத நேரத்திலையும் கூட, நபி ஊரை விட்டு கிளம்புனதுக்கு அப்புறமும் கூட அவங்க அல்லாட்ட கையேந்தி கேட்கிறாங்க, அந்த நபி சொல்லிட்டு போயிட்டார, அழிவு வரப்போகுதுன்னு சொல்லிட்டார அப்படின்னு 40 நாள் அவர் டைம் கொடுக்கிறார். யூனுஸ் அலைஹி வஸலாத்து வஸலாம் 40 நாள்ல இந்த ஊரே இல்லாம போயிடும், காணாமல் போயிடும், இந்த ஊர் பாருங்க இருக்காது, உங்க கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்யறாங்க. அல்லாட்ட துவாவும் கேட்கிறாங்க, அந்த மக்களையும் சொல்லிட்டு போறாங்க. ஆனா அந்த மக்கள் 40வது நாள்ல அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கிறார்கள். அந்த தௌபாவை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்கிறான். அந்த ஊர் மக்களை அல்லாஹு தஆலா அழிக்கவில்லை. இது முதலாவது வரலாறு. ரெண்டாவது வரலாறு ஆது சமூது கூட்டத்தார்கள். இது ஈராக்ல நடந்தது. முதலாவது வரலாறு யூனுஸ் நபியினுடைய வரலாறு எந்த நாட்டுல? ஈராக். ஈராக்ல நைனுவா என்ற ஊர்ல, இன்னைக்கும் போனா அந்த ஊர்ல யூனுஸ்னு ஒரு மலை இருக்கும். ஒரு மலைக்கு பேரு. ஈராக் நாட்டில் நீங்க ஈராக்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாம் தான் மேப் இருக்க, கூகுள் மேப் இருக்க, நீங்க சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஈராக்ல நைனுவாங்கிற ஊர்ல யூனுஸ் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவருடைய பெயரால் ஒரு மலை இருக்கிறது. அந்த மக்கள் தான் பாதுகாக்கப்பட்டார்கள், காப்பாற்றப்பட்டார்கள். அவங்க தௌபா தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த வரலாறை சொல்வதனால்தான் இந்த சூறாவிற்கு பெயர் சூரா யூனுஸ் என்று பெயர் வந்தது. ரெண்டாவது வரலாறு என்னன்னு கேட்டா ஆது சமூது கூட்டத்தார்கள். அது சவுதி அரேபியாவில் நடந்த கதை. அரபு தேசத்துல சவுதி அரேபியாவில் நடந்த கதை. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பப்பட்டார்கள். பெரிய பெரிய அவர்கள் வந்து என்னன்னு கேட்டாங்கன்னா மலை மாதிரி வீடு கட்டி வந்தாங்க. மலையை சரி பண்ணி மலையில வந்து வீடுகள் கட்டி வாழ்ந்தவர்கள் ஆது சமூது கூட்டத்தார்கள். அவங்கள மாதிரி ஒரு பெரிய செல்வாக்கும் செல்வமும் நிறைந்த மனிதர்கள் உலகத்துல கிடையவே கிடையாது. ஆனா அவர்கள் தவறுக்கு மேல் தவறு செய்தார்கள். இறையச்சத்தை தன் வாழ்க்கையில் அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. சிலை வணக்க வழிபாடு அவர்கள் நபிமார்கள் சொல்லியும் விடவில்லை. அதனால் அல்லாஹு தஆலா அவர்களை அழிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தான். ஆனா அந்த அழிவுக்கு அந்த நபி காரணம் அல்ல, ஹூத் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்யல, அது அல்லாஹுவா எடுத்த முடிவு. அல்லாஹுவே எடுத்து விட்டான். புயல் காற்றை 2000 இது வந்து கிமு 200ல நடந்த கதை. சமீபத்துல கூட அதை ஆய்வு செய்ய வேண்டும். இப்ப கூட கீழடி ஆய்வு ஒவ்வொரு இடத்துலையும் மண்ணை தோண்டி ஆய்வு பண்றாங்களா இல்லையா? கிமு 200ல நடந்த அந்த கதையை இப்போ உள்ள ஆராய்ச்சியாளர்கள் அந்த மண்ணை எடுத்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. ஆழமா தோண்டி அந்த மண்ணை பார்க்கறாங்களா, உள்ள மலை சரிந்து மலை திகடுகள் எல்லாம் அப்படி இருக்குதா, மலை பெரிய பெரிய பாறாங்கல் உள்ள இருக்குதா, அது ஏதோ ஒரு புயல் காற்றினால் தாக்கி மண்ணு மேல மூடி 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 ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 இல்லை 2000 மீட்டருக்கு மேல அந்த மண்ணு மூடி இருக்குதா. இது யாரோ வாழ்ந்து சில மனிதர்கள் அழிந்த வரலாறை சொல்கிறது என்று இன்றைக்கு ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆது சமூக கூட்டத்தார்களுடைய நபிகள் நாயகம் சொன்னாங்க, அந்த இடத்தை பார்த்தாலே கொஞ்சம் விரைவா போயிருங்க, அது பக்கத்துல கூட நீங்க போகாதீங்கன்னு சொல்லி காட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு வரலாறை சொல்லக்கூடிய ஒரு சூரா, சூரா ஹூது. அவர்களை அல்லாஹு தஆலா மன்னிக்கவே இல்லை. அவர்கள் மீது புயல் காற்றை அனுப்பினான், மழை கிடையாது. சில பேரை நெருப்பு மழை வச்சு அல்லாஹு தஆலா அழைத்திருக்கிறான். சில பேரை வந்து மலை, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்தார்களை வெள்ள பிரளயத்தில் அல்லாஹு தஆலா அழைத்தான். இந்த ஆது சமூக கூட்டத்தார்களை வெறும் காத்தை வச்சு அழைச்சிட்டான். புயல் காற்று அவர்கள் மீது வீச வைத்து பெரிய பெரிய மலைகளை அவர்கள் மேலேயே அப்படியே அந்த மலைகளை சரிய வைத்து அந்த ஊர் இருந்த இடம் தெரியாமல் அல்லாஹு தஆலா ஒரு அழித்த வரலாறை இந்த சூறாவிலே சொல்வதனால் இந்த சூறாவிற்கு பேர் ஆது சமூது கூட்டத்தார்கள். அந்த கூட்டத்தார்களுடைய நபியாக இருந்த ஹூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி சொல்வதனால் இந்த சூறாவிற்கு பெயர் சூரத்துல் ஹூத் என்று தலைப்பிடப்பட்டது. ரெண்டு சூறா. இதுல நம்ம ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கதை நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அவங்கள வந்து அவங்க அந்த ஊருக்கு எதிராக துவா செஞ்சுட்டு அந்த ஊரை விட்டு வெளியே வராங்க. எங்க போறதுன்னு வழி தெரியாம முழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கடல்ல பாக்குறாங்க, ஒரு கப்பல் தயாரா கிளம்புறதுக்கு ரெடியா இருக்கு. அப்ப அந்த கப்பல்ல ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கப்பல்ல போய் ஏறுறாங்க. அந்த காலத்தினுடைய வழக்கம் என்னன்னா, கப்பல் ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு அல்லது கப்பல் அடுத்த இடத்துக்கு நகருதுன்னு சொன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஒண்ணு கப்பல்ல பிரச்சனையான்னு சோதிப்பாங்க. ஆனா இவங்க ஏறிய கப்பல் நடுக்கடலில் அப்படியே நிக்கிறது, கப்பல்ல எந்த பிரச்சனையும் இல்லை. கப்பல் ஓட்டக்கூடிய மாலுமி கப்பலை செக் பண்ற அந்த இன்ஜினியர் எல்லாத்தையும் பார்க்கறாரு, கப்பல்ல எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப இன்னொரு முடிவு எடுக்கிறாங்க, ஏறக்கூடாத ஒரு நபர், அல்லது இந்த ஊரினுடைய எஜமானனுக்கு தவறு செய்துவிட்டு திருட்டுத்தனமாக அல்லது ஒரு நபர் இந்த கப்பலிலே பயணிக்கிறார், அதனால் இந்த கப்பல் என்ன செய்யல, கப்பல் இந்த இடத்தை விட்டு போகாது, அந்த நபர் கீழே இறங்கினால்தான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் புரிஞ்சுக்கிட்டாங்க, இது நம்மளை தான் இவர் சொல்றாரு, கப்பலுடைய ஓட்டக்கூடிய அந்த இன்ஜினியர் அந்த மாலுமி நம்மைத்தான் குறித்து சொல்கிறார், இவங்க வாலண்டரியாவே போய் நான் தான் அந்த ஆளு, என்னை தூக்கி வெளியே வீசிருங்க. அவங்க நம்பல, அவங்க என்ன செய்யல, நம்பல. அவரை பார்க்கறதுக்கு ஜீனத்தா இருக்கிறாரு, ஆள் அழகா இருக்கிறாரு, ஒரு நல்ல மனிதர் மாதிரி தெரிகிறார், இவரா தப்பு செஞ்சிருப்பாரு, இவரை போய் ஒரு கெட்ட வேலை செய்தவர்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்ன உடனே அவங்க மீண்டும் மீண்டும் சொல்றாங்க நான் தான். அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி ஏற்றுக்கொள்ளலைன்னா நம்ம சீட்டு குலுக்கி போட்டு பார்ப்போம், கப்பலில் உள்ள எல்லாருடைய பேரையும் எழுதுவோம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, எதுக்கு உங்களுக்கு இந்த வேலையெல்லாம், என் ஒருத்த நாள் நீங்க எல்லாரும் என்ன செய்ய வேண்டாம், பாதிக்கப்பட வேண்டாம், எல்லோருடைய பயணங்களும் தடைபட்டு நிற்க வேண்டாம், என்னை தூக்கி வெளியே போட்டுருங்க, நீங்க பயணம் உங்களுடைய பயணம் சுமூத்தாக சேஃபாக போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேரட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கேட்கல. எல்லாருடைய பேரையும் சீட்டில் எழுதுங்க, கப்பல்ல இருக்கிற எல்லா மனிதருடைய பேரையும் எழுதி சீட்டை குலுக்கி போடுறாங்க. ஒரு சின்ன பிள்ளைய விட்டு எல்லாம் யாரையாவது விட்டு அந்த சீட்டை எடுக்க சொல்றாங்க. மூன்று முறை எடுக்க சொல்றாங்க. மூன்று முறையும் யார் பேர் தான் வருது? யூனுஸ் அலைஹி வஸலாத்து வஸலாம் பேர் தான் வருது. அப்போ அவங்க அதுக்கப்புறம் தான் நம்புறாங்க, இந்த மனிதர் தான், இவரால் தான் கப்பல் இங்க என்ன செய்யுது, ஓடாமல் அப்படியே கப்பல் ஸ்ட்ரைக் ஆகி அப்படியே நிக்குது அப்படின்னு உடனே அவர் மனம் இல்லாமல் அந்த கப்பலிலே உள்ள எல்லா நபர்களும் சேர்ந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை தூக்கி கடலுக்குள் வீசுகிறார்கள். அங்கே அதற்காகவே காத்து கொண்டிருந்தது போல, இவர் வருகைக்காகவே காத்து கொண்டிருந்தது போல ஒரு பெரிய மீன் வாயை திறந்து யூனுஸ் நபி அப்படி வாங்க, உள்ள வாங்க, நாங்க இதுதான் வெயிட் பண்ணிட்டே இருக்கிறேன், இவ்வளவு நேரமா அங்க சீட்டு குலுக்கி போடுவீங்க, நேரம் ஆகலையா, சீக்கிரம் உள்ள வாங்க அப்படின்னு அப்படியே மீன் விழுங்கி கொண்டது. பல நாட்கள் அந்த மீன் வயிற்றிலே வாழ்ந்தார்கள். நாம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு துவாதான், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். இந்த ஒரு வார்த்தையை தவிர அவங்க வேற எதுவுமே ஓதலை. அங்க போய் சாப்பிட்றதுக்கு வேலையா, சம்பாதிக்கிறதுக்கு வேலையா, இல்ல அங்க போய் மீண்டும் ஒரு பிரச்சாரம் பண்ண முடியுமா, எல்லாம் இஸ்லாத்துக்கு வாங்க, எல்லாம் சிலை வணங்காதீங்கன்னு சொல்ல முடியுமா? மீன் வயிற்றுக்குள்ள வேற வேலையே இல்லையே. அவங்க பழசெல்லாம் நினைச்சு பார்க்கறாங்க, எல்லாத்தையும் நினைச்சு பார்க்கறாங்க. இதற்கிடையில அவங்க மனைவி காணா போயிட்டாங்க, ரெண்டு பசங்களும் ஒஃபாத்தாக்குறாங்க. அந்த ஊரை விட்டு வெளியே வரும்போது மனைவி தொலைஞ்சு போயிடுறாங்க, மனைவி காணாம போயிடுறாங்க. ரெண்டு பசங்க, ஒரு பையன் ஆத்தோடி அடிச்சுட்டு போகப்படுறாரு. ஒரு ஆத்துல இறங்கி தப்பிச்சுக்கலான்னு அந்த ஊரை விட்டு வெளியே போயிடலான்னு பார்க்கும்போது அந்த ஆற்றில் ஒரு மகனை இழந்து விடுகிறார்கள். ஆற்று தண்ணீர்ல ஒரு மகன் அடித்துக் கொண்டு செல்லப்படுகிறார். இப்படி பல சோதனைக்கு பிறகு இப்ப மீன் வயிற்றுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க. அப்ப எவ்வளவு பெரிய சோதனை! எப்படி மனைவி காணல, பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களை காணல, தான் இப்ப மீன் வயிற்றுக்குள்ள அகப்பட்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு வேற ஒண்ணுமே ஓடல. லா இலாஹ இல்ல அன்த சுபஹானக்க இன்னி குன்து மினல் லாலிமீன். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, காலையில ஆரம்பிச்சா நைட் வரைக்கும் இதை தவிர வேற ஒண்ணுமே இல்லை. அங்கதான் சாப்பாடே வழியே இல்லை, ஒண்ணுமே இல்லையே.
அவங்க தான் அங்க மீன் வயிற்றுக்குள்ள எந்த ஒண்ணுமே செய்ய முடியாத இந்த வார்த்தையை தவிர அவர்கள் வேறு எதுவுமே பேசவே இல்லை. அமைதி ஆயிட்டாங்க. இந்த வார்த்தையை திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதன் பிறகுதான் அல்லாஹு தஆலா மீன் வயிற்றில இருந்து அவர்களை வெளியே அனுப்புகிறான். கலிமாவினுடைய பவர் எவ்வளவு பெருசு. ஒரு மனிதன் இக்கட்டுக்குள் ஆளாகிறான், சோதனைக்கு ஆளாகிறான், எல்லா நெருக்கடிகளும் வருகிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தைகளை தவிர, கலாமை தவிர, இறைவா உன்னை தவிர இந்த வழியே இல்லை என்று ஒரு மனிதன் துடிக்கிறானே, அடைபட்டுக் கொள்கிறானே, அவனை காப்பாற்றுவது அல்லாஹ்வுடைய கலிமாவை தவிர, கலிமத்துல்லாஹி ஹியல் உல்யா, அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் இந்த உலகத்திலே உயரமானது உயரமானது, அந்த உயரத்தை தவிர வேறு உயரமே இல்லை, அதுதான் மிகப்பெரியது என்று அல்லாஹு தஆலா தன்னுடைய கலிமாவை பற்றி சொல்கிறானே, அந்த கலிமாவால் காப்பாற்றப்பட்டார்கள், வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கலிமாவினுடைய பவரின் மூலமாக அவர்கள் வெளியே வீசப்படுகிறார்கள். மீன் வயிற்றிலிருந்து வெளியே வராங்க. உடல்லாம் பார்த்தா ஒரு குழந்தை பிறந்தா எப்படி இருக்கும் சொல்லுங்க? ஒரு குழந்தை வயிற்றுக்குள்ள இருந்து பிறந்தா அதனுடைய தலையில முடி இருக்காது, உடல்ல முடி இருக்காது. அந்த இவங்க மீன் வயிற்றுக்குள்ள இருந்திருக்காங்க. அதுவாது அம்மா பத்திரமா பாதுகாத்துக்குவாங்க ஒரு குழந்தைய. ஆனா மீன் என்னெல்லாம் செஞ்சிருக்குன்னு நமக்கு தெரியாது. அந்த மீன் வயிற்றுக்குள்ள இருந்து வெளியே வரும்போது அந்த உடலை அவர்களுக்கே பார்க்க பிடிக்கலையா, அந்த உடலை அவர்களுக்கே பார்க்க பிடிக்கலையா. அவ்வளோ அழகாக இருந்த மனிதர் தலையினுடைய ஒரு முடி கூட இல்லை, இந்த முகத்துல முடி இல்லை. முகத்தையும் தலையையும் அவர்களுக்கு உடலையும் பார்க்கும்போது அவர்களுக்கே ஒரு விதமான அந்த நோய் பற்றி கொண்டது போல் ஆகிவிட்டதா. உடனே அல்லாஹு தஆலா ஒரு செடியை வளர வைக்கிறான். ஒரு கொடி மாதிரியான ஒரு செடியை அவங்க அந்த தூக்கி வீசப்பட்ட இடத்துல அவங்க போய் தங்குறாங்களா இல்லையா, அந்த மலை அந்த இடத்துக்குள்ள அவங்க வந்து ஒரு செடியை அல்லாஹு தஆலா முளைப்பித்து அவர்களுக்கு கொடுக்குறான். அந்த செடியில இருந்து அந்த இலையை பறிச்சு அவங்க சாப்பிடுவாங்க, தன்னுடைய மேனியில தடவிக்குவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உடல் சரியாகிறது. அல்லாஹு தஆலா ஏற்பாடு பண்ணி கொடுத்த அந்த இலையினுடைய சக்தியின் மூலமாக, அந்த செடியின் மூலமாக அவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள், மீண்டும் நல்ல மனிதராக வருகிறார்கள். ஒரு நாள் தூங்கி அப்படியே நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் காலில் எழுந்திரிச்சு பார்க்குறாங்களா, அந்த இலை கருகி போயிருக்குதா. எந்த இலை? அல்லாஹு தஆலா மருந்தாக கொடுத்தானா இல்லையா, அந்த இலை பட்டு போயிருக்குது. பச்சையா இருந்த இலை இப்போ காஞ்சி போன மாதிரி இருக்குது. உடனே யூனுஸ் நபிக்கு அழுக வந்துருச்சு. அவங்க கவலையால அழுகுறாங்க. அழுதுகிட்டே அல்லாட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ், எனக்கு என்னைய வாழ வச்சு இந்த இலை இன்னைக்கு என் கண்ணு முன்னாடியே பட்டு போய் இருக்குத, என் கண்ணு முன்னாடியே அது இப்படி போய் இருக்கிறத என்னால் தாங்க முடியலன்னு. உடனே ஒரு இலை, அதை நீங்க படைக்கல, ஒரு இலை அதை நீங்க உருவாக்கல, நீங்க படைக்கல, உங்களுக்கு மருந்தாக நான் கொடுத்தேன். அந்த இலை பட்டு போவதையே உங்களால் தாங்க முடியவில்லை. எத்தனை கோடி மனிதர்கள், எத்தனை ஆயிரம் மனிதர்கள், அவங்கெல்லாம் போட்டுன்னு நீங்க நினைச்சிட்டீங்களா? அவங்கெல்லாம் அழிஞ்சு போட்டுன்னு நினைச்சிட்டீங்களா? ஒரு இலையை உங்களால தாங்க முடியல, உங்களை பாதுகாத்ததுனால நான் படைத்த மனிதர்களை, நான் உருவாக்கிய மனிதர்களை, எத்தனை ஆயிரம் ஊர், அந்த ஊரே நீங்க இல்லாம போகணும்னு நினைச்சீங்களே, இப்ப நினைச்சு பாருங்க. இப்ப நீங்க செய்தது சரியா தவறா என்பதை இப்பொழுது நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹு தஆலா பேசுவதாக யூனுஸ் நபியை பற்றி பேசக்கூடிய வரலாறுகளை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதுக்கப்புறம் மறுபடியும் நைனுவா நகரத்திற்கு, அந்த ஊருக்கு போறாங்க. ஈராக் தேசத்திலே உள்ள அந்த மக்களுக்கு மத்தியிலே இஸ்லாத்தை எடுத்து சொல்வதாக ஒரு வரலாறை, அற்புதமான ஒரு வரலாறை சொல்லக்கூடிய யூனுஸ் நபியினுடைய வரலாறை பற்றி பேசக்கூடிய சூரா தான் இன்றைய தினம் ஓதப்பட்டது. அதே போன்று ஹூது நபியை பற்றியும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த சமூகம் அழிக்கப்பட்டது போன்று இந்த உலகத்திலே வேறு எந்த சமூகமும் அழிக்கப்படவில்லை. அது போன்ற ஒரு புயல் காற்று உலகத்திலே அதற்கு முன்பும் வீசியதில்லை, அதற்கு பின்பும் இதுவரை வீசியதில்லை என்று வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். வரலாற்று ஆய்வாளர்கள், நபிகள் நாயகம் கூட சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு புயல் காற்றின் மூலமாக ஆது சமூக கூட்டத்தார்கள் அழிக்கப்பட்டார். ஆது சத்தாது அப்படின்னு EM Hanifa பாடக்கூடிய ஒரு பாட்டை கூட நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த அழிவை போன்ற ஒரு அழிவு நமக்கு வந்துவிடக்கூடாது. யூனுஸ் நபியினுடைய கூட்டத்தார்கள் தௌபா செய்து அல்லாஹ்விடத்திலே மீண்டு விட்டார்களே, அந்த மீட்சி நமக்கு வர வேண்டும். இந்த ரமலானிலே நாம் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இறைவா, நாங்கள் தெரிந்தோ அல்லது தெரியாமலோ, அல்லது நாங்கள் அறிந்தோ அல்லது அறியாமலோ நாங்கள் செய்த பிழைகளை, குற்றங்களை, குறைகளை, தவறுகளை இறைவா மன்னித்து விடு. எங்கள் பிள்ளைகள் செய்ததை, எங்கள் சந்ததிகள் செய்ததை, எங்கள் உற்றார்கள் உறவினர்கள் செய்ததை, எங்கள் குடும்பத்திலே உள்ள ஆண்கள், பெண்கள், முஸ்லீம்கள் செய்த பாவங்களை இறைவா மன்னித்து விடு என்று இந்த ரமலான் முழுவதும் நாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா யூனுஸ் நபியினுடைய கூட்டத்தாரை காப்பாற்றியது போன்று யூனுஸ் நபியையும் அல்லாஹு தஆலா பாதுகாத்தது போன்று உங்களையும் என்னையும் நம் அனைவரையும் அல்லாஹு தஆலா பாதுகாத்து அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ்.